kadaga rasi பன்னெண்டு ராசியில kadaga rasi தான் எப்ப சனி பெயர்ச்சி வரப்போகுது வரப்போகுது அப்படின்னு காத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி எதுனா கடகம். இன்னும் சில நாட்களே இருக்கின்றன அஷ்டம சனி முடிகிறதுக்கு. கடகராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் ஏதாவது சின்ன சின்ன காரிய தடைகளை கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது சில சமயம் அது வெற்றிகரமா முடிஞ்சிடும், சில சமயம் எந்த நேரத்துல ஆரம்பிச்சேனே தெரியல, முடியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இன்றைய நாள் உங்களுக்கு ஏதாவது காரிய தடைகளை கொடுக்கலாம். நான் ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒண்ணும் இல்லை, இப்ப நீங்க கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க. வழக்கமா போற ஆட்டோ டிரைவர் வந்த உடனே கோவிலுக்கு போயிட்டு அப்புறமா அலுவலகம் போலாம்னு நினைக்கிறீங்க. எப்பவும் எட்டு மணிக்கு வர ஆட்டோ டிரைவர் அன்னைக்கு எட்டே காலுக்கு வந்தா நம்ம கோவிலுக்கு போக முடியுமா? அலுவலகத்துக்கே நேரம் ஆயிடுச்சு, இதுல எங்க கோவிலுக்கு போறது அப்படின்னா அதை அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு நினைப்போம். அப்போ நம்ம போகணும்னு நினைச்ச அந்த கோவிலுக்கு போக முடியாதபடி ஒரு தடை வருது இல்லையா? இப்படி ஏதாவது நாம செய்ய நினைச்ச காரியத்துல சின்ன சின்ன தடைகள் வரலாம். அதுக்காக மனம் தளராதீங்க, இது தற்காலிகமானதுதான். ஏதாவது சின்ன சின்ன காரிய தடைகள் வரக்கூடிய நாளாக இன்றைய நாள் கடகராசினருக்கு அமைகிறது.